ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பாகிஸ்தானோட ஒன்பது தீவிரவாத முகாம்களை இந்தியா அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இந்த தாக்குதலின் போது முப்பதுக்கு மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க, பலர் காயமும் அடைஞ்சிருக்காங்க. வெறும் இருபத்தைந்தே நிமிடம் நடந்த இந்த ஏவுகணை தாக்குதலில் பாகிஸ்தானோட தீவிரவாத கேம்ப்ல ஃபுல்லா அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இதுக்கு எப்பவும் போல பாகிஸ்தான், நாங்க தான் இந்தியாவோட ஐந்து போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திக்கிறோம், எங்களோட அப்பாவி பெண்கள் குழந்தைகளை இந்தியா சுட்டு தள்ளிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியா மேலேயே பழிய போட்டிருக்காங்க. இந்தியா இந்த Operation Sindoor அப்படிங்கிறது வெறும் ட்ரெய்லர் தான்ப்பா, இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் அண்ட் இந்தியா பார்டர்ல பயங்கரமான பதட்டமும் நிலவிட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். பாகிஸ்தான் தீவிரவாதிகளோட பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா Operation Sindoor அப்படிங்கிற நேம்ல பயங்கரவாதிகள் முகாம்கள் மீது குறி வச்சு அடிச்சிருக்காங்க. ஆண்களை மட்டுமே குறி வச்சு தாக்கியிருக்காங்க. சரியா ஒன்றரை மணி அளவில் இந்த தாக்குதல் தொடங்கப்பட்டு இருபத்தைந்து நிமிடத்துல இந்த வேலையை முடிச்சிருக்காங்க. இதுக்காக விமானப்படை, இராணுவப்படை மற்றும் கப்பல் படையை யூஸ் பண்ணி தான் இந்த ஆபரேஷனை சக்சஸ் பண்ணியிருக்காங்க. சிந்து அப்படின்னா குங்குமம் அப்படிங்கிறது பொருள். அதுக்கு தகுந்தாற் போல அந்த தீவிரவாதிகள் மனைவிகளின் கண் முன்னாடியே தீவிரவாதிகளை சுட்டு கொண்டிருக்காங்க. அதன் மூலமா தீவிரவாதிகளோட மனைவியின் நெற்றியில் இருக்கிற குங்குமத்தை எடுத்திருக்காங்க. இந்த தாக்குதல்ல மசூத் அசார் அப்படிங்கிற தீவிரவாத தலைவன் மற்றும் அவங்களோட ஃபேமிலியை ஃபுல்லா டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான தீவிரவாத குழுவான லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது போன்ற தீவிரவாத தளங்களை தரைமட்டமாக்கியிருக்காங்க. இந்த தீவிரவாத குழுக்கள்ல தான் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட தீவிரவாதிகள் பயிற்சி எடுத்திருக்காங்க. புல்வாமா தாக்குதல்ல ஈடுபட்ட தீவிரவாதிகள் கூட இந்த கேம்ப்ல இருந்து தான் வந்திருக்காங்க. இவங்க நாற்பத்தி ரெண்டு சிஆர்எஃப் வீரர்களை கொன்று குவிச்சது தெரியும். தான் பஹவல்பூர் அப்படிங்கிற இடத்துல இந்த தீவிரவாதி கேம்புகளை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இந்த கேம்பு தான் வந்து ஜெய்ஷ் இ முகமதோட கோட்டையா பார்க்கப்படுது. அதை சுட்டு நொறுக்கி இருக்காங்க. அதை பக்கத்துல இருக்கிற தீவிரவாதிகள் குடியிருப்புகளையும் காலி பண்ணியிருக்காங்க. இந்த இந்தியா இந்தியாவோட எல்லையை தாண்டாம இந்திய நிலப்பரப்பில் இருந்தே ஏவுகணைகள் மற்றும் விமானங்களை விட்டு தாக்கியிருக்காங்க. இதுல ஹேமர் குண்டுகளையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு பாம்பு. இது பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கினாங்க. இந்த குண்டு எந்த இடத்துல போடுறோமோ அந்த இடத்துல மண்டையை பிளக்கும் அளவுக்கு பயங்கரமான மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. அதை யூஸ் பண்ணி தான் தீவிரவாதி ஹேம்பை ஃபுல்லாக ஃபயர் பண்ணி அழிச்சிருக்காங்க.
S four hundred missile use பண்ணியிருக்காங்க. ரஃபேல் விமானங்களை யூஸ் பண்ணியும் தான் இந்த ஆப்ரேஷனை சக்சஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்பது முகாம்களில் ஐந்து முகாம்கள் பாகிஸ்தானுக்குள்ளேயும் நாலு முகாம்கள் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லையும் அழைச்சிருக்காங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல நம்ம காஷ்மீர் எல்லைக்குள்ள இருக்கிற அப்பாவி பொதுமக்கள் மீது பீரங்கி வச்சு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதுக்கு ஏழு பொதுமக்கள் பலியாயிருக்காங்க, நிறைய பேர் காயம் முட்டிருக்காங்க. இதுக்கு இந்திய ராணுவம் சரியான பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. அனைத்து சர்வதேச விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இத்தனை நடந்தாலும் எப்பயும் போல பாகிஸ்தான் நாங்க எதுவும் பண்ணலப்பா, நாங்க தான் வந்து இந்தியாவோட ஐந்து போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்தியா எங்களை மட்டும் தாக்குதல் நடத்தல, அப்பாவி பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் மேலையெல்லாம் பயங்கரமான வன்முறை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுக்கு கண்டிப்பா பதிலடி கொடுத்தே தீர்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதலை அடுத்து ஜம்மு காஷ்மீர் பகுதியில வழக்கத்துக்கு மாறா குண்டு சத்தத்துக்கு மாறா ஒரு சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தம் என்ன அப்படின்னு பார்த்தப்ப பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஜே எஃப் செவன்டீன் அப்படிங்கிற போர் விமானம் ஒண்ணு விபத்துக்குள்ளாயிருக்கு. அந்த போர் விமானமானது அத்துமீறி இந்திய எல்லைக்குள் நுழைந்து இந்தியாவில் ஏதாவது தாக்குதலை ஏற்படுத்தலாம் என எண்ணியிருந்த நிலையில் இந்திய படையினரால் அது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜே எஃப் செவன்டீன் விமானமானது சீனாவும் பாகிஸ்தானும் கூட்டு முயற்சியில உருவாக்கின ஒரு விமானம். இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தேர்ட்டி மில்லியன். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற ரஃபேல் விமானங்களா பயங்கர பவர்ஃபுல், ஹண்ட்ரட் மில்லியன் டாலருக்கு மேல கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான விமானங்கள். இந்தியாவோட இந்த எதிர்த்தாக்குதலுக்கு சீனா எப்பவும் போல இல்லாம இப்போ வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டும் இதை உடனடியா ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை நாளா பாகிஸ்தானுக்கு உற்ற நண்பனாக இருந்த சீனா இப்போ வெறும் வருத்தம் அளிக்கிறது அப்படிங்கிறது சொல்லப்படுறது வழக்கத்துக்கு மாறான ஒன்றாவே பார்க்கப்படுது. சீனாவோட இந்த போக்கு இந்தியாவை பகச்சுக்க வேண்டாம். இப்போ அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் டாக்ஸ் வார் நடந்துட்டு இருக்க இந்த வேளையில இந்தியாவோட பிசினஸ் சீனாவுக்கு வேணும் அப்படிங்கறதுனால சீனா அவங்க வாழை ஆட்டாம அடக்கி வாசிச்சிருக்காங்க. அதோடு சேர்த்து அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பொதுவான கருத்தா தான் பார்க்கப்படுது. ஐநா சபையிலும் சரி, இப்ப நடந்த தாக்குதலின் போதும் சரி, சீனா பாகிஸ்தான் பக்கம் சாயவே இல்லை. இந்தியா உடனடியாக அமெரிக்கா, ரஷ்யா, யுஏஇ மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் கிட்ட இந்த தாக்குதல் பற்றி விளக்கம் அளிச்சிருக்காங்க. நாடுகளுமே பயங்கரவாதத்துக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கைக்கும் நாங்கள் ஆதரவளிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா எப்பவும் போல இது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நூறு ஆண்டுகளா நடக்கிற போர், நீங்களே சரி பண்ணிக்கங்க, விரைவில் இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Operation Sindoor அப்படிங்கிற இந்த தாக்குதலானது இது Operation Sindoor அப்படிங்கிற இந்த தாக்குதலானது வெறும் ட்ரைலர் தான்ப்பா, இனி மெயின் பிக்சரே இருக்குன்னு சொல்லிட்டு இந்தியா சொல்லி இருக்கிறது இன்னும் போர் பதற்றத்தை பாகிஸ்தான் கிட்ட அதிகமாயிருக்கு. இந்த தாக்குதலுக்கு இந்தியா பஹல்காம் தாக்குதலுக்கு நீதி கிடைத்து விட்டது, வெற்றி நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட இந்த Operation Sindoor தாக்குதல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க.